என்னுடைய பேர் அமீத் அதராம்பட்டம் அல்பக்கரை அத்தியாயத்துல வார்த்தை இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் தான் பொருள் சொல்றாங்க ஏன் முழுமென் கருவா அல்லாவை ஈமான் கொண்டுதான் அவன் வந்து அல்லாவை நிராகரிக்கலு சொல்லி விளக்கம் கொடுக்கறாங்க இதுக்கு விளக்கம் அவர் என்ன கேக்குறாரு கேட்டா வட்டிங்கிற தலைப்புல சுலைமான் பேசும்பொழுது மூன்று பேருக்கு நிரந்தரமான நரகம் அப்படின்னு சொன்னார் அதுல வட்டி வாங்குறவர்களுக்கும் அந்த ஒரு எதிர்க்குன்னு வாழ்ச்சி காட்டினார் அந்த வசனத்தை அவரும் சுட்டி அவர் என்ன கேட்கிறாருன்னா காலி தூண நிரந்தரமாக இருப்பார்கள் என்று வட்டியை பற்றி வரும்போது வருது அது நிரந்தரம் அதுக்கு அர்த்தம் இருந்தாலும் நம்ம அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடாது ஏன் கொடுக்க கூடாதுன்னு கேட்டா அவர் வட்டி வாங்கினாலும் அல்ல நம்பி இருக்கிறாரு மலக்க நம்பி இருக்கிறாரு வசூல் நம்பி இருக்கிறாரு விதியை நம்பி இருக்கிறாரு ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களை எல்லாம் ஏத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படி இருக்கக்கூடியது ஈமான் இருக்கையில அவர் வட்டி வாங்கினதுக்காக வேண்டி நிரந்தர ரகத்துக்கு போவாரு அதனால அப்படி அர்த்தம் கொடுக்க கூடாது என்று ஒரு கருத்தை சில பேர் சொல்றாங்க நான் சொல்றேன் அப்படி சொல்றார்கள் என்று சொன்னால் அந்த காலிது என்பதற்கு அப்படி இருக்கு ஆதாரம் காட்டணும் அல்லாவுலாம் என்ன சொல்றான் அல்லாதான் சிறுக்கு வைத்தவர்களுக்கு நிரந்தர நரகம்னு சொல்றான் அதே மாதிரி வட்டி வாங்குறவர்கள் நிரந்தர நரகம்னு சொல்றான் அப்ப அதுக்கும் கூட ஒருத்தன் சொல்லலாம்ல அப்புறம் சிறுக்கு வைக்கிறவனுக்கு நிரந்தர நரகம் அதுக்கு ஒருத்தன் கிளம்புவான் அது நிரந்தர நரகம் சொல்ல முடியாது அல்ல ரொம்ப கருணையால அதனால யாருக்குமே நிரந்தர நரகம் இல்ல கொஞ்ச நாள் கூட நாள் போட்டு எடுத்துருவான் ஒருத்தன் சொன்னா நினைச்சுவீங்க அப்படிலாம் குரானுக்கு அப்படிலாம் நம்ம மனைவி விஷயப்பட்டு விளக்கம் கொடுக்கூடாது அல்ல ஒரு சொல்ல போனா கொலைக்கு சொல்லும் பொழுது தற்கொலைக்கு சொல்லும் பொழுது ரசூல் செல்லா செய்யறாங்க தெரியுமா இந்த ஹாலிதன் ஹல்லதன் பீக அபதாங்கிறாங்க இப்படி அர்த்தம் எல்லாம் கொடுத்துட கூடாதுக்காக வேண்டி ஹாலிது ஒண்ணு போட்டு முல்லது ஒண்ணு போட்டு அபதுன்னு ஒண்ணு போடுறாங்க மூணுக்கு நிறுத்தம் நிரந்தரம் அர்த்தம் நிரந்தரமாக இன்னும் நிரந்தரமாக நீடூழி கால நிரந்தரமாகன்னு சொல்லி மூணு வார்த்தையை போட்டு சொல்ல சொல்றாங்களே அதுக்கு பிறகு அந்த அர்த்தம் கொடுக்க முடியும் அதனால அல்லா நிரந்தரமா இருப்பாங்கன்னு சொன்னா நிரந்தரம் தான் அர்த்தம் நம்ம இஷ்டத்துக்குலாம் அந்த விளையாட்டுல பண்ணக்கூடாது அது யாரு சொன்னாலும் ஏத்துக்க முடியாது அல்லா சொல்றா நிரந்தரமா இருப்பாங்க அவ்வளவுதான்